ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இம்மாதம் இருபத்தோராம் தேதி சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படுவதை முன்னிட்டு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் யோகா பயிற்சியின் சிறப்புகள், பலன்கள் குறித்த கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் யோகா பயிற்றுனர் திரு ராஜகோபால். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சர்வதேச யோகா தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது, இதன் சிறப்புகள் என்ன? உலக அளவுல முப்பது கோடி மக்கள் யோகா பயிற்சி மேற்கொண்டு வர்றதா சொல்லப்படுது. இது பத்தி சொல்லுங்க சார்.
சர்வதேச யோகா தினம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முன்னாடி வந்து நம்ம யோகா இந்தியாவிலேருந்து உருவான ஒரு கலைன்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு கலை. இந்த கலையை வந்து நம்ம முன்னோர்கள் எல்லாருமே லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து யோகா முறைகளா பண்ணி வச்சாங்க. அதை இப்போ நம்மளோட அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே வந்து அவங்க இதை எடுத்து இதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன, உடலால மனசால ஸ்ட்ராங்கா வச்சுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து யோகாவை வந்து கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி பிரதம மந்திரி நரேந்திர மோடி வந்து இதை வந்து இன்டர்நேஷனல் யோகா டேவா இந்த ஜூன் இருபத்தொன்னாம் தேதியை அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஐநா சபைக்கு கொண்டு போனாரு. அதுக்கப்புறம் ஃபர்தரா வந்து இது யோகா டே அப்படின்னு சொல்லி இதை வந்து அங்கீகரிச்சாங்க. உலகமே ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல இன்டர்நேஷனல் யோகா டே அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சது. எல்லாரும் யோகா பிராக்டிஸ் பண்ணணும், எல்லாரும் மனசாலையும் உடம்பாலையும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இது ஆரம்பிச்சது.
யோகா பயிற்சியை மேற்கொள்றதுக்கான வழிமுறைகள் அப்படின்னா என்னெல்லாம் சார்? அதனுடைய பலன்கள் அப்படின்னும் போது நிறைய பலன்கள் சொல்றாங்க. என்னென்ன பலன்கள் முக்கியமா மக்களுக்கு யோகா பயிற்சினால கிடைக்குது சார்?
யோகா பயிற்சி பாத்தீங்கன்னா வெறும் மூச்சு பயிற்சி மட்டும் இருக்கு. இதுக்கு ஃபர்ஸ்ட் விதிமுறை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட உடம்பு வந்து பிளெக்சிபிளா இருக்கும். கண்டிப்பா யோகாவை வந்து தப்பா பண்ணாங்கன்னா அதுக்கான பலன்களும் பர்சன்ஸ் வந்து அனுபவிக்கணும். முறையா பயின்றவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் பயிற்சி பண்ணணும். யோகாசனா பண்றது வந்து காலையில நாலு மணில இருந்து ஏழு மணி. சரி, காலையில எந்திரிக்க முடியாது, நான் நைட் ஷிஃப்ட்ல இருக்கேன் அப்படின்னா ஈவினிங் அஞ்சுல இருந்து ஏழு மணி, இல்லைன்னா மதியம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பன்னெண்டுல இருந்து ஒரு மணிக்குள்ள செய்யலாம். இந்த மூணு டைம்ல யோகா வந்து செய்யலாம். இதுல வந்து காலையில எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் திங் நம்ம குளிக்கணும். குளிச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு நல்ல ஒரு காற்றோட்டமான இடத்துல, நல்ல ஆக்சிஜன் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்கணும். அதனாலதான் வந்து எர்லி மார்னிங் is preferable. நல்ல ஒரு சுத்தமான இடத்துல கீழே ஒரு மேட் விரிச்சுட்டு அதுக்கு மேல நிதானமா பண்ணணும் பயிற்சியை. நான் வந்து அரை மணி நேரம் யோகா பண்றேன், நான் முப்பத்தஞ்சு ஆசனா பண்ணுவேன் அப்படின்னா அது பிரயோஜனமே கிடையாது. ரொம்ப நிதானமா ரொம்ப மெதுவா நீங்க பதினஞ்சு நிமிஷம் பண்ணா கூட அதுக்கான இது இருக்கும். அதே மாதிரி எதுவும் சாப்பிடாம பண்றது நல்லது. அதே மாதிரி ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா தளர்வான ட்ரெஸ் தான் போட்டுக்கணும், டைட்டான ட்ரெஸ் எதுவும் போட்டுக்கூடாது. இந்த பதினஞ்சு நிமிஷம் என்னோடது, அப்படிங்கிற ஒரு பிளான் போட்டு யோகாவை செய்யணுமா. பெண்களுக்குன்னு தனியா பிரெக்னன்சிக்குன்னே ஸ்பெசிஃபிக்கா யோகாஸ் இருக்கு. அந்த பிரெக்னன்சி பீரியட்ல வந்து அவங்க வந்து நல்லா அந்த யோகா பண்ணாங்கன்னா கண்டிப்பா நார்மல் டெலிவரிக்கு வாய்ப்புகள் இருக்குமா. காய்ச்சல் இருக்கு, தலைவலி இருக்கு அப்படி இருக்குன்னா அடுத்த நாள் வந்து கொஞ்சம் யோகா தவிர்த்துட்டு நிதானமா சிம்பிளான எக்ஸசைஸ், ஒரு மூச்சு பயிற்சி, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாலே நல்லாயிடும். இப்போ சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லணும்னா, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் பிரேக் கொடுத்துட்டு நிதானமான ஒரு சின்ன யோகா பண்ணா ஆட்டோமேட்டிக்கா சால்வ் ஆயிடும். எனக்கு வயிற்று வலி இருக்கு அப்படின்னா வஜ்ராசனான்னு ஒன்று இருக்குமா, அதுல உட்காந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். வயிற்று வலி கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். ஆனா அதுக்கு நடுவில் எதுவும் சாப்பிடக்கூடாது. One or two hours gap விட்டுட்டு சாப்பிடாம ஒரு தண்ணி குடிச்சிட்டு அந்த வஜ்ராசனால உட்காரலாம். ஆனா வஜ்ராசனா வந்து ஒரு பெனிஃபிட் என்னன்னா, சாப்பிட்டதுக்கு அப்புறமும் ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வஜ்ராசனா பண்ணலாம். அந்த ஹாஃப் அன் ஹவர்ல வஜ்ராசனால உட்காந்துட்டு நீங்க பண்ணீங்கன்னா காலையில உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும், மைண்டு உடம்பு எல்லாமே ஃப்ரெஷ்ஷா இருக்கும், தொப்பை குறையும். ஒரு சில பிராணாயாமாஸுமே பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கேப் இருக்கணும் சாப்பிட்டுட்டு. ஒரு சில பிராணாயாமாஸ் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் கேப்ல பண்ணலாம்.
மொத்தமா எத்தனை ஆசன வகைகள் இருக்கு சார்? எவையெல்லாம் மக்கள் நிறைய வந்து மேற்கொள்றாங்க?
எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஆசனா சூரிய நமஸ்காரம்னு ஒண்ணு இருக்கு. சிம்பிளா ஒரு பிகினர்ஸ்க்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வகையான ஆசனாஸ் இருக்கு. சூரிய நமஸ்காரோட ஒண்ணு பண்ணினாலே நிறைய ஆசனங்கள் பண்ணதுக்கு ஒரு ஈக்குவலன்ட் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மினிமம் பதினஞ்சு ஆசனாஸ் பேசிக். ஆனா அதை தாண்டி நிறைய ஆசனாஸ் இருக்கு. ஆனா ஒரு ஒரு ஆசனங்கள் பண்றதுக்கும் நமக்கு நேரமும் இதுவும் வேணும். அது கத்துக்கிறதுக்கு முறையான குரு first important. Number of yogasana நீங்க பண்றது முக்கியம் கிடையாது, அது எப்படி பண்றீங்க, எவ்வளவு இதுவா பண்றீங்க அப்படின்றது தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எண்பத்தி நாலு ஆசனாஸ் இருக்கு.
நீங்க பேசுனதுல இருந்து உடல் நலனுக்கும் மனநலனுக்கும் யோகா எந்த அளவுக்கு பயனுள்ளது அப்படிங்கிறது புரியுது. எப்படி சார் இது ரெண்டும் வந்து ரிலேட்டடா இருக்கு, உடல் நலனும் மனநலனும்?
உடல் மனம் இது ரெண்டும் வந்து நம்ம யோகான்னா அப்படி என்னன்னா ஒரு இணக்கம். இணக்கம் அப்படின்னா டுகெதர்னஸ். இந்த டுகெதர்னஸ் வரும்போது தான் சக்சஸ் வரும். இப்போ ஒருத்தர் செய்யற வேலைக்கும் ஒரு பத்து பேர் சேர்ந்து செய்யற வேலைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லைங்களா? அந்த யூனிட்டி அந்த யூனிட்டி வரும். அதே மாதிரி நம்ம வந்து லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னா உடலும் மனசும் ஒன்னா இருக்கணும். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல பைல்வான் இருக்காரு, அவருக்கு வந்து பயங்கர பாடி பில்ட் பண்ணி வச்சிருக்காரு, ஆனா வந்து அவருக்கு மென்டல் ஸ்டெபிலிட்டி கிடையாது அப்படின்னா அவரால் சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியாது. சரி, ஒருத்தர் நல்லா மென்டலி ஸ்டேபிளா இருக்காரு, ஆனா அவருக்கு வந்து உடம்புல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குங்க, அவரால் நிக்க முடியாது, நடக்க முடியாது, கொஞ்சம் டக்கு டக்குன்னு உட்காந்துருவாரு அப்படின்னா ரெண்டுமே வந்து செட் ஆகாது. இப்போ யார் சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும் அப்படின்னா நம்மளோட உடலும் மனசும் நேர் இதுல இருந்தாதான் நம்மளால சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும். அதான் உடலும் மனசும் ஒன்னா போகணும். ஒன்னா போறதுக்கு ஹெல்ப் பண்ற விஷயம் தான் யோகா. இது ஒரு கலை. இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரெண்டு விஷயத்துக்காக இன்னைக்கு மருத்துவர்கிட்ட போறாங்க. ஒண்ணு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சைக்காட்ரிஸ்ட போறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உடம்பு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல், இன்னைக்கு நமக்கு நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் திறந்தாச்சு, நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் போறாங்க அப்படின்னா உடம்புல ப்ராப்ளம், ஏதோ ஒண்ணுங்க எனக்கு சரியா ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னா. இது ரெண்டும் இன்டர் ரிலேட்டட். எப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஸ்ட்ரெஸ் ஆகும்போது ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படுறது உங்களோட வயிறு தான். அதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயமா உங்களை ஸ்டார்ட் பண்ணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா, நான் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன் ஆனா எனக்கு சுகர் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு அர்த்தம். அவங்க ஸ்ட்ரெஸ் கோ த்ரூ பண்ணி உடம்போட இதுவே ஃபங்க்ஷனிங்கே வந்து மாறி போகுது. அந்த மாதிரி மாறி போகும்போது இந்த உடலும் மனசும் வந்து ஒன்னா போல. ஸோ அப்போ இந்த வியாதிகள்லாம் வர ஆரம்பிக்குது ஒண்ணு ஒண்ணா. ஸோ மனசு வந்து உடம்ப பாதிக்கும். ஸோ எனக்கு உடம்புக்கு வந்துருச்சேன்னு சொல்லி உடம்பு வந்து மனசை பாதிக்கும். இது ரெண்டுமே நம்ம ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா வியாதி வந்ததுக்கு அப்புறம் கூட இந்த யோகாசனங்கள் பண்ணினீங்கன்னா அவ்வளவு நன்மைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட இருக்கணும். இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எப்போ வரும் மென்டலி அப்படின்னா, நம்ம வந்து யோகா முறைகள் ப்ராப்பரா கத்துக்கிட்டு கரெக்டான நேரத்துல தூக்கம், நம்மளோட ஆற்றல் எப்படி ஸ்பெண்ட் பண்றோம், நம்ம எனர்ஜி வந்து பாடியில இருந்து எப்படி கரெக்டா ஸ்பெண்ட் ஆகுது, மனசு எவ்வளவு தெளிவா இருக்கு. ஒரு இடத்துல ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா அந்த டெசிஷனுக்கு வந்து எனக்கு இந்த யோகாசனா வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது நான் அனுபவபூர்வமா சொல்ற விஷயம். நிறைய இடத்துல நம்ம டென்ஷன் ஆயிருப்போம். ஆனா இதே வந்து யோகாசனா பண்ணிட்டு அந்த அதே மாதிரி விஷயங்கள் ஹேண்டில் பண்ணும்போது நம்ம மைண்டு காமா இருக்கும். ஃபர்ஸ்ட்
எந்தெந்த வயசுல இருக்கவங்க என்னென்ன மாதிரியான யோகா பயிற்சியை மேற்கொள்ளணும்? ஏன்னா ரொம்ப சின்ன பிள்ளைங்களாமும் இப்ப வந்து யோகா பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களை வந்து பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ரொம்ப வயசானவங்களும் கூட பாத்தீங்கன்னா யோகா பயிற்சி மேற்கொள்றாங்க அப்படின்ற ஆச்சரியப்படத்தக்க விஷயங்களையும் பார்க்கிறோம். முறையா எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரைக்கும் யோகா பயிற்சியை மேற்கொள்ளலாம்? என்ன மாதிரியான வயசினர் என்னென்ன யோகா பயிற்சிகளை மேற்கொள்ளணும் சார்?
குழந்தைகளுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து ஏழு வயசு யோகா ஸ்டார்ட் பண்றது. ஏன்னா அந்த ஆறுல இருந்து ஏழு வயசுல பாத்தீங்கன்னா அவங்களோட ஃபிளெக்சிபிலிட்டி ரொம்பவே நல்லா இருக்கும். நம்மளோட குழந்தைங்க வந்து ஒரு விஷயத்துல நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, ஃபோக்கஸ் நல்லா இருக்கும். அவங்களுக்கு வந்து தெரியும், லைக் அப்பதான் பாடியை பத்தி ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். அஞ்சு வயசு வரைக்கும் குழந்தைங்க வந்து விளையாட்டுத்தனமா தான் இருப்பாங்க. அண்ட் அவங்க ஆல்ரெடி ஃபிளெக்சிபிளா தான் இருப்பாங்க குழந்தைங்க. இந்த ஆறு வயசுல இருந்து ஏழு வயசு அந்த டைம்ல ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு படிப்புல இருந்து எல்லாமே வந்து நல்ல டிஃபரன்ஸ் தெரியும். இப்போ சின்ன சின்ன எக்ஸசைஸ் தான் சொல்லி தருவாங்க முதல்ல ஆறுல இருந்து ஏழு வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு. இதே மாதிரி அடல்ட்ஸ்க்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவங்க எப்பல இருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த யோகாசனாவை. அந்த யோகாசனா ஸ்டார்ட் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி மெயினான விஷயம் முக்கியமா பயிற்சி எடுத்துக்கிறது வந்து ஒரு நல்ல சர்டிஃபைடு யோகா வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல குரு கிட்ட எடுத்துக்கணும். இதுல வந்து சிம்பிளா சில போஸ்டர்லாம் இருக்கு. மவுண்டன் போஸ் அப்படின்னா நம்ம வந்து மலை மாதிரி நிற்கும் உடம்பு. அதே மாதிரி வஜ்ராசனா நான் சொன்னது, இதெல்லாம் வந்து அடல்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி பிரிட்ஜ் போஸ்ட்னு ஒன்று இருக்கு. அது மாதிரி நம்ம சிம்பிள் ஸ்ட்ரெச்சஸ் இருக்கு. இது எல்லாமே வந்து அடல்ட்ஸ்க்கு அவங்களோட ஃபிளெக்சிபிலிட்டி வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். ரெகுலரா யோகா பண்ண சின்ன குழந்தைங்க ஃபிளெக்சிபிளா இருக்கிறதுக்கும் அவங்க உடம்பே வெயிட் போட்டா கூட அவங்க ஃபிளெக்சிபிளா உட்கார முடியும். அவங்களால வந்து ஒரு டக்குன்னு காலை மடிச்சு போட்டு உட்கார முடியும். இன்னைக்கு கீழே உட்கார்றவங்க எவ்வளவு பேர்? ரொம்ப கம்மி. டேபிள்ல தான் உட்காந்து பழகிட்டாங்க. கீழே உட்கார சொன்னாலே என்னால உட்கார முடியாது அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுவே ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு ஆசனா தான். அடல்ட்ஸ்க்கு அப்படின்னு வரும்போது அந்த ஃபிளெக்சிபிலிட்டி கம்மியாயிடும். அதனால அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அந்த ஸ்ட்ரெச்சஸ் எல்லாம் பண்ணி அவங்க ஃபிளெக்சிபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்களோட மைண்ட் வந்து ஸ்ட்ராங் ஆக்கணுமா அடல்ட்ஸ்க்கு. ஃபர்ஸ்ட் விஷயமே எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் தான்.
இப்போ எந்த அலுவலகங்கள் போனீங்கனாலும் எதுவுமே தேவை கிடையாது. ஃபர்ஸ்ட் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், ஒரு விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க, எவ்வளவு நிதானமா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அடல்ட்ஸ்க்கு இன்னைக்கு இன்னைக்கு தேதியில தேவை. இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் ஹெல்த்தை விட அவங்களுக்கு மென்டல் ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு இடத்துல வேலை பார்த்துருப்பாங்க, அறுபது வயசான அப்புறம் ரிட்டையர் ஆயிருப்பாங்க, இல்லை பசங்கள்லாம் வந்து வெளியூர் போய் படிக்க போயிருப்பாங்க, குழந்தைங்கள்லாம் மிஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நேரத்தை வந்து பிசிக்கல் ஹெல்த்னா ஒரு சின்ன வாக்கிங் போய் இது பண்ணி அவங்களுக்கு அது போதும். ஆனால் அவங்களுக்கு தேவை மென்டல் ஹெல்த். ஸோ அவங்களோட யோகா முறைகள்லாம் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து சின்ன சின்ன எக்ஸசைஸ் மாதிரி சேர் போஸ்ட்ல உட்கார்ந்துக்கிறது, அவங்களோட மென்டல் பேலன்ஸ் எப்படி மெயின்டைன் பண்றது, அதுக்கப்புறம் இந்த சேர் போஸ்ட் நான் சொல்றது வந்து சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ். வேற மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் பண்ணுவாங்க. கை காலில் வந்து ட்விஸ்ட் பண்றது, அந்த மாதிரி சின்ன சின்ன exercises. Plus Vajrasana is a good one. கீழே உட்கார முடியும்னா நத்திங் வித் that, Vajrasana பண்ணலாம். சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இன்னொரு ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். சரியா மோஷன் போல, எனக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கு, ஜாஸ்தியா இருக்கு, சாப்பிட்டா ஜீரணம் ஆக மாட்டேங்குது, இந்த டைஜஷன் பவர் கம்மியாயிடுச்சு அப்படின்றதுலாம். இதுக்கெல்லாம் வந்து வஜ்ராசனாவும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் பண்ணலாம். காலையில ஒரு மலாசனான்னு ஒன்று இருக்கு. அது காலையில வந்து ஏர்லி மார்னிங் இல்லைன்னா எம்டி ஸ்டமக்ல வந்து நீங்க நல்ல வெந்நீர் குடிச்சிட்டு மலாசனால உட்காந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம்லாம் இருக்காது. எல்லாத்துக்கும் மேல அவங்களுக்கு மென்டல் ஹெல்த் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த பிராணாயாமம் அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இப்போ ஆல் ஏஜஸ், எல்லா ஏஜஸ்க்கும் சேர்த்து பண்ணக்கூடிய சில யோகாசனாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீ போஸ்டர், அப்புறம் சேர் மாதிரி போஸ்டர், அந்த மாதிரி ஆசனா, சிம்பிள் ஆசனாஸ் இருக்கு. அதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம், ஈஸியா பண்ணிட்டு போகலாம். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் டேஸ்ல வந்து பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. முட்டிக்கால் போடணும், சேர் போஸ்ட்ல நிக்கணும், அது எல்லாமே வந்து ஒரு வகையான ஆசனா. யார் எந்த ஏஜஸா இருந்தாலும் உங்க பாடி என்ன சொல்லுதோ அதை லிசன் பண்ணும். இப்போ என்னால இவ்வளவுதான் பண்ண முடியும், இதுக்கு மேல ஒரு பெயின் இருக்கு அப்படின்னா அதுக்கு மேல அதை பண்ணக்கூடாது. இப்போ என்ன ஒரு கபாலபாட்டி அப்படின்னு ஒரு மூச்சு பயிற்சி இருக்கு, அது வந்து ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து த்ரீ ஹண்ட்ரட் பண்ணலாம். ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பண்ணும்போதே எனக்கு ஒரு மாதிரி அடி வயிற்றுல பெயின் இருக்கு அப்படின்னா அதுக்கு மேல பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் உடம்பு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்கணும். அதுக்கப்புறம் ஒரு சில போஸ்டர் வந்து எனக்கு ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னா நீங்க உங்களோட யோகா பயிற்சியாளர்கிட்டயோ இல்லை யாரோ நல்லா தெரிஞ்சவங்ககிட்டயோ அந்த போஸ்டர் பண்ணலாமா இல்லை வேற ஏதாவது போஸ்டர்ஸ் இருக்கா அப்படின்றது. ரெண்டாவது நம்ம டெய்லி பண்றோம். டெய்லி பண்ண பண்ண நம்மளோட உடம்பு வந்து ஃபிளெக்சிபிளா இருக்கும். எல்லாத்துக்கும் மேல யோகால யோகா மட்டும் கிடையாது. ஆக்சுவலா நான் போய் காலை ஸ்ட்ரெச் பண்ணேன், வஜ்ராசனா பண்ணேன், அது மட்டும் யோகா கிடையாது. உங்களோட மூச்சு வந்து கரெக்டா நீங்க வந்து பிரீத்திங் பேட்டர்ன் இருக்கு. இப்ப சூரிய நமஸ்காரே பண்றீங்கன்னா எப்போ பிரீத் இன் பண்ணும், எப்போ பிரீத் அவுட் பண்ணும் அப்படிங்கிற முறைகள் இருக்கு. இந்த முறைகள் எல்லாம் வச்சுட்டு இந்த சூரிய நமஸ்கார் பண்ணும்போது அதோட பெனிஃபிட்டே வேற.
சர்வதேச யோகா தினம் ஜூன் இருபத்தோராம் தேதி தான் கொண்டாடப்படுது அப்படின்னாலும் கூட நூறு நாட்களுக்கு முன்னதாகவே வந்து மத்திய அரசு இதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தொடங்க காரணம் என்ன? ஏன் மக்கள் கிட்ட அதிக அளவுல இந்த யோகா பயிற்சி போய் சேரணும், அது குறித்த அந்த பலன்கள் பற்றியும் அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அரசு நினைக்குது சார்?
நம்ம நாடு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா என்னது, அவங்க வந்து பிசிக்கலாவும் மென்டலாவும் வந்து ஆரோக்கியமா இருக்கணும். ஒரு மன அழுத்தங்கள் இல்லாம ஒரு உடல் உறுதியா இருக்கும்போது நம்ம நாட்டுல இருக்கிற மக்களோட செயல்திறன் வந்து ஜாஸ்தியாகுது. இப்போ நம்ம செயல்திறன் ஜாஸ்தி ஆகும் போது என்ன ஆகுதுன்னா நாடு வந்து வளமாகுது. நாடு வளமாகறதுக்கு இந்த பயிற்சிகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியா இந்த நூறு நாள் இதை வந்து அரசாங்கம் எடுத்திருக்கு. நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நம்மளை சுத்தி நல்ல எனர்ஜி தான் இருக்கும். எல்லாமே ஆற்றல் சம்பந்தப்பட்டது விஷயம்தான். ஸோ அந்த நல்ல எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம மனசும் உடம்பும் ஆரோக்கியமா இருக்கணும். அதுக்காக மட்டும்தான் இதை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க.
வளர்ச்சி அடைந்த இந்தியாவை உருவாக்க அதுல இருக்கக்கூடிய மக்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்த மத்திய அரசு இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வர்றதா நீங்க சொல்றது எல்லாருக்கும் நல்லா புரியுது. ஒரு யோகா பயிற்றுனரா மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது என்ன சார்?
நம்ம உடம்பு வந்து ஒரு மிஷின், நம்ம உடம்பும் வந்து ஒரு மொபைல் ஃபோன் மாதிரி தான். இப்போ நான் என்னோட உடம்ப வந்து கரெக்டா அந்த நேச்சரோட கனெக்ட் பண்ணி எனக்கு தேவையான பிராணவாயு பிராணசக்தி எடுத்துக்கணும். தேவையான முறையில நான் என் ஆற்றலை யூஸ் பண்ணாதான் நான் ஃபங்க்ஷன் பண்ண முடியும் ஒரு மனிதனா. அது மாதிரிதான் நீங்க மொபைல் போனை நீங்க எவ்வளவு கான்சியஸா சார்ஜ் போடுறீங்களோ அதே மாதிரி உங்களை நீங்க டெய்லி சார்ஜ் பண்ணிக்கணும். அதுக்கான விஷயம் தான் யோகா.
இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று நிறைய விஷயங்கள், யோகா அப்படின்னா என்ன, ஏன் வந்து யோகா தினம் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படுது, இந்த யோகா பயிற்சி உலக அளவுல ஏன் இவ்வளவு வரவேற்பு பெற்றிருக்கு, இதனுடைய பலன்கள், அதை செய்யக்கூடிய வழிமுறைகள், இப்படி நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு சொன்னீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருந்தது சார். மிக்க நன்றி சார்.
இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.